Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்று ஓமைகள், கிருபையை குறித்த ஓமைகள் சொல்லப்படுகிறது. காணாமல் போன ஆடு, காணாமல் போன காசு, கெட்ட குமாரன், அவர் காணாமல் போன ஒரு பையன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று பேருடைய ஓமை அருமையான கிருபையை குறித்த ஓமை. இவைகளை பார்த்து வருகிறோம். இப்போ கெட்ட குமாரனை குறித்த ஓமையை குறிப்பாக பார்த்து வருகிறோம். இதில் முக்கியமாக மூன்று காரியங்களை கவனித்தோம். ஒன்று, கிருபை எப்படி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மாற்றுகிறது, அதை பார்த்தோம். எப்படி நம்முடைய உறவுகளில் கூட அது வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மூன்றாவது, எப்படி கிருபை ஒரு புதிய சமுதாயத்தையே உருவாக்குகிறது. கிருபையினாலே மீட்கப்பட்டவர்கள், மாற்றப்பட்டவர்கள் அடங்கிய ஒரு சமுதாயத்தை கர்த்தர் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அதுதான் சபை என்று இன்றைக்கு சொல்கிறோம், கிறிஸ்தவ சபையை சொல்லுகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு புதிய காரியத்துக்குள்ளே போக போகிறோம். இதே கெட்டகுமாரனை குறித்த இந்த ஓமையிலே இயேசு அற்புதமாக அந்த ஓமையை வேத வசனத்தின் ஒரு முக்கிய தீமோடு இணைக்கிறார். வேத வசனத்தின் மிக முக்கியமான தீம் என்ன? தீம் என்னன்னா எக்ஸைல் அண்ட் ஹோம் கம்மிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சுலபமாக சொல்ல முடியுது ஆங்கிலத்தில். தமிழில் என்ன அர்த்தம்? எக்ஸைல்னா என்ன? நாடு கடத்தப்படுவது, அல்லது தன்னுடைய சொந்த நிலத்திலிருந்து, சொந்த இடத்திலிருந்து, ஊரிலிருந்து, நாட்டிலிருந்து அகற்றப்படுவது, வெளியேற்றப்படுவது, தனிமைப்படுத்தப்படுவது, அதுதான் எக்ஸைல். ரெஃப்யூஜிஸ் எல்லாம் இன்றைக்கி வெளியேற்றப்படுறாங்களே, அந்த மாதிரி அதுதான் எக்ஸைல். ஹோம் கம்மிங்னா அப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், எக்ஸைலாக போனவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் திரும்ப வருவது. என்ன அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள், திரும்ப வருவது. வேத வசனத்தில் அது ஏன் மெயினான தீம்னு சொல்கிறோம்? ஏன் தீம்னா, வேத வசனமே முழுக்க முழுக்க அதை பற்றியது தான். மனுஷன், தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷன், அவனுக்காக தேவன் உண்டாக்கின உலகம், இதெல்லாம் தான் ஆரம்பம். ஆனால் மனுஷன் தேவன் அவனை எப்படி உண்டாக்கி என்ன மாதிரி ஒரு நிலையில் வைத்தாரோ அந்த நிலையை இழந்து விட்டான். அதை இழந்துட்டு இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறான். அதுலேருந்து தூரமாக வந்துட்டான். இன்றைக்கு அவன் வீடு திரும்ப வேண்டும். இந்த வேத வசனமே எப்படி வீடு திரும்புவது என்பதை குறித்த ஒரு சத்தியம், ரட்சிப்பை குறித்த சத்தியமே எப்படி மனுஷன் வீடு திரும்ப வேண்டும், எப்படி திரும்பலாம், அதற்கு எப்படி வழி உண்டாயிருக்கிறது என்பதை தான் வேத வசனம் முழுக்க முழுக்க ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அதைத்தான் போதிக்கிறது. Exile and home coming. அப்போ இந்த எக்ஸைல்ன்றது நான் சொன்னேன், தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து அல்லது ஊரிலிருந்து இருந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுவது, அகற்றப்படுவது என்று சொன்னேன். இப்போ இப்படி எக்ஸைல் பண்ணப்பட்டவர்கள், இப்படி அகற்றப்பட்டவர்கள், இப்படி இழந்தவர்கள் ஒரு விதமான உணர்வை உடையவர்களாக இருக்கிறாங்க. நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம், நம்முடைய சொத்தை இழந்துட்டோம், நம்முடைய சுதந்திரத்தை இழந்துட்டோம், நாம் இருக்க வேண்டிய நிலையில் இல்லை, இன்றைக்கு மாறிப்போச்சு நம்முடைய நிலைமை. இப்படி இருக்கிறதுக்காக கடவுள் நம்மளை உண்டாக்கலை, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தையும் கடவுள் உண்டாக்கலை. நாம் ஒரு வேற ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை தரலை, நம்முடைய ஆதி நிலையை இழந்து விட்டோம் என்கிற ஒரு தவிப்பு அவர்களுக்குள்ளே இருக்குது. ஒரு ஏலியனேஷன், சென்ஸ் ஆஃப் ஏலியனேஷன் சொல்லுவாங்க இல்லையா, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் என்கிற ஒரு உணர்வு அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அதை குறித்து என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண முடியும், அதை குறித்து தேவன் என்ன பண்ணியிருக்காரோ அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு மூன்று காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, மனுஷன் இன்றைக்கு இருக்கும் நிலைமை, ஹியூமன் கண்டிஷன், தே மனுஷனுடைய நிலைமை, எப்படி அவன் தன்னுடைய ஆதி நிலைமையை இழந்துட்டான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இழந்தவனாய் நிற்கிறான், தன்னுடைய சுதந்திரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்த வாழ்க்கையை இழந்துட்டாங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த இழந்து போனதை திரும்ப அவனுக்கு தர்றதுக்காக தேவன் ஏற்படுத்தும் தீர்வு, தேவனுடைய தீர்வு, காட்ஸ் சொல்யூஷன், அதை பார்க்க போகிறோம். மூணாவது, இந்த தீர்வின் மூலமாய் உண்டாகிற ஒரு புதிய உறவு, புதிய ஐக்கியம், தேவனோடு உண்டாகிற ஒரு புதிய உறவு, ஒரு ஐக்கியம், இந்த மூணுத்தையும் பார்க்க போகிறோம். எப்படி மனுஷன் தன்னுடைய ஆதி நிலையை இழந்துட்டான், எப்படி தேவன் அதை திரும்ப தருவதற்கு ஒரு தீர்வை வச்சிருக்கிறாரு. மூணாவது, அந்த தீர்வின் மூலமாக உண்டாகிற ஒரு வாழ்க்கை, ஒரு புதிய உறவு, புதிய ஐக்கியம், அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சரி, மனுஷன் நிலைமையை குறித்து பார்ப்போம். நான் சொன்னேன், பைபிளுடைய தீமை அதுதான். மனுஷன் தன்னுடைய ஆதி நிலையை இழந்துட்டான், திரும்ப அவன் எப்படி தேவனிடத்தில் கொண்டு வரப்பட வேணும், பழைய நிலைக்கு கொண்டு வரப்பட வேணும் என்பது தான் பைபிளுடைய தீம். ஏதேன் தோட்டத்தில் மனுஷனுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ஆதியாகமத்தில் முதல் ரெண்டு அதிகாரங்களில் அதை வாசிக்கிறோம் இல்லையா. நாம் அப்படிப்பட்ட ஒரு தோட்டம் போல ஒரு சூழ்நிலையில் வாழும்படியாக உண்டாக்கப்பட்டவர்கள். அந்த தோட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். அது ரெண்டாவது அதிகாரம் ரொம்ப முக்கியம் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் கர்த்தர் நமக்காக வைத்திருந்தார். அதுதான் வீடு, அதுதான் நம்ம இருக்க வேண்டிய இடம். அந்த இடத்துல முக்கியமாக என்ன, தேவனோடு ஒரு உறவு இருந்தது. தேவன் வந்து குளிர்ச்சியான சாயங்கால வேளையில் வந்து மனுஷனோடு உலாவினார், பேசினார், தேவனோட ஐக்கியத்தில் வாழ்ந்தாங்க, தேவனுடைய அரவணைப்பில் வாழ்ந்தாங்க.
தேவனுடைய பராமரிப்பில் வாழ்ந்தாங்க. அங்கே ஒரு குறைவும் இல்லை. அவளுக்கு வேண்டியதெல்லாம் அளவுக்கு அதிகமாக. ஒரு மனுஷனுக்காக ஆயிரக்கணக்கான மரச்செடி கொடிகள், அவனுக்கு நாலு நதிகள் ஓடுகிறது, பொன் விளையிற பூமி. இப்படி தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மனுஷனை கர்த்தர் வச்சிருந்தார். எல்லாத்த காட்டிலும் முக்கியமான ஒன்று, கடவுள் எப்போவுமே அவன் கூட இருக்கிறாரு. அவனோட உலாவுகிறார், பேசுகிறார், உறவில் இருக்கிறாரு. அவருடைய அரவணைப்பில், அவருடைய பாதுகாப்பில், அவருடைய அன்பில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆழமான தேவைகள், ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும் இடமாக ஏதேன் தோட்டம் இருந்தது. அது ஒரு நிறைவின் இடமாக இருந்தது. அங்கே தான் மனுஷன் இருக்க வேண்டிய நிலையில் இருந்தான். That is where you can be your true self. நீங்கள் எப்படி இருக்க வேணுமோ அப்படி அங்கே தான் இருக்க முடியும். அந்த விதமான வாழ்க்கையில் தான் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டிய விதத்தில் இருக்க முடியும். அங்கே நம்முடைய இருதயத்தின் ஆழமான வாஞ்சைகளை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று வேலை. கடவுள் மனுஷனுக்கு வேலையை கொடுத்தார். சும்மா படுத்து தூங்கிட்டு இருன்னு சொல்ல கர்த்தர் வேலையை கொடுத்தார். அந்த வேலை அவனுக்குள்ள கடவுள் வைத்திருக்கிற திறமை, தாளந்துகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. அது அருமையான ஒரு காரியம் பாருங்கள். அதில் ரொம்ப பிஸியாக இருந்தான் அவன். அதில் அவன் தழைத்து கொண்டிருந்தான், அதை என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தான் பாருங்கள். ரெண்டாவது, அவனுக்கு தேவனுடைய ஆலோசனை இருந்தது. எது வேணாலும் தேவன்கிட்ட கேட்டுக்கலாம். தேவன் அவனோடு வந்து உறவாடுறார், அவனோடு பேசுகிறார், அவனோடு கூட இருக்கிறாரு. தெரியலன்னு எதுவுமே கிடையாது மனுஷனுக்கு. எல்லாத்தையும் தேவன்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால் அவனுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் அடையணும்னு விரும்புகிறானோ அதையெல்லாம் அவனால் அடைய முடியும். கர்த்தர் வழிகாட்டுவார். அது மட்டும் இல்லை, தேவனுடைய அன்பு, அந்த அன்பிலே தழைத்தான். அன்பு ஒருவருக்கும் அவசியம். மீன் எப்படி தண்ணியில் வாழுதோ அதுபோல் மனுஷன் அன்பிலே வாழ முடியாது சிருஷ்டிக்கப்பட்டான். தேவன் அன்பாய் இருக்கிறார். இந்த அன்பின் தேவன் அன்பிலே வாழக்கூடியவனாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவருடைய சாயலில் ரூபத்தின்படி சிருஷ்டித்தார்னு சொல்லுது. அப்போ அவர் அன்பாக இருக்கிறது போல இவனும் அன்பிலே தான் வாழ முடியும். வேற விதத்தில் அவன் வாழ முடியாது. அப்போ அந்த தோட்டத்திலே அந்த அன்பிலே அவன் தழைக்கிறான், அந்த அன்பிலே அவன் வாழுகிறான். எல்லாம் இருந்தது பாருங்க அவனுக்கு, இதெல்லாம் இருந்தது. அவனுக்கு அது வீடாக இருந்தது. அதுதான் வீடு. அந்த வீட்டில் ரொம்ப முக்கிய அம்சம் என்ன, அங்கே தேவனுக்கு கீழாக தேவனுடைய அரவணைப்பிலே, தேவனுடைய ஆதரவிலே, தேவனுடைய ஆலோசனையிலே, தேவனுடைய அன்பிலே வாழ்ந்து வந்தான். அதுதான் வீடு. வீடுனா அதாங்க வீடு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அங்கே ஒரு காரியம் நடந்தது. இந்த கெட்ட குமாரனுடைய கதையில் கெட்ட குமாரனுக்கு என்ன நடந்ததோ அதே காரியம் அங்கே நடந்தது. என்ன நடந்தது?
இந்த கெட்ட குமாரன் எப்படி எப்படா வீட்டிலேருந்து வெளியே போய் தலைதெறிக்க ஆடுற ஒரு இடத்துக்கு போகலாம், இந்த அப்பாவால் பெரிய தொல்லை, இவர் ரொம்ப கட்டுப்படுத்துகிறாரு, இவர் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆட்டம் ஆட முடியாது, நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியாதுன்னு வீட்டை விட்டு தூரம் போகிறதுக்கு, சொத்தை வாங்கிட்டு போகிறதுக்கு, செலவுக்கு எல்லா காசையும் எடுத்துகிட்டு போய் ஆட்டம் போடுறதுக்கு எப்படி காத்துட்டு இருந்தானா, அது போல் ஆதாம் ஏவாளும் அவ்வளோ அருமையான சூழ்நிலையில் வைக்கப்பட்டாங்க. தேவைன்னு ஒன்றுமே கிடையாது, ஒரு குறைவு கிடையாது, ஒரு தாழ்ச்சி கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் கடவுள் மேலே அவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அதிருப்தி. என்ன அதிருப்தி? இவர் ஏன் எனக்கு மேலே இருக்கிறாரு, இவர் ஏன் இந்த ஒரு விலக்கப்பட்ட கனின்னு ஒன்று வச்சிருக்கிறார், இந்த மரத்தின் கனியை புசிக்காதுன்னு ஏன் சொன்னார், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காதுன்னு ஏன் சொன்னார்? எல்லாத்தையும் எனக்கு கீழே வச்சுட்டாரு, எல்லாத்துக்கும் மேலே என்ன ராஜாவை வச்சுட்டாரு, இவர் மட்டும் எனக்கு மேலே இருக்கார், இவரையும் தூக்கிட்டா அப்புறம் நம்மளே ராஜாவாயிடலாம், நம்ம இஷ்டப்படி வாழலாம். அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த இவனை மாதிரியே தான் யோசிக்கிறாங்க பாருங்கள். யார்? கெட்டகுமாரனை மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அவன் எப்படா போயிட்டு நம்ம ராஜ்யம் நடத்தலாம், இந்த தகப்பனுடைய ஆளுகைக்குள்ளே இருக்கிறதுக்கு பதிலா நம்ம சொத்தெல்லாம் வாங்கி எழுதி வாங்கிக்கிட்டு போயிட்டு நம்ம இஷ்டப்படி வாழலாம்னு எண்ணுகிறான்னு பாருங்கள். அதே தான் அந்த ஆதாம் ஏவாளுக்குள்ளே வந்துருச்சு. ஏன் இஷ்டப்படி நான் வாழ விரும்புகிறேன், இந்த கடவுள் எனக்கு வேணாம், இவர் என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறது, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ளே அவர்கள் வந்தார்கள். அதுதான் அங்கே நடந்தது. அதன் நிமித்தமாக இந்த தகப்பனுடைய அரவணைப்பு, ஆதரவு எல்லாவற்றையும் இழந்தார்கள். அதிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டார்கள். அதை இழந்துட்டாங்க, அதுக்கு வெளியே வந்துட்டாங்க. அதுதான் எக்ஸைல். அந்த எக்ஸைல் நிமித்தமாக அப்படி வெளியே வந்து தூரமானது நிமித்தமாக கடவுளுக்கு தூரமாகி விட்டு கடவுளை வேணான்னு தள்ளிட்டு கடவுள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அதுதான் எக்ஸைல். அதில் வந்துட்டதுனால இந்த கெட்டகுமாரன் தகப்பன் வேணான்னு வீட்டை விட்டு போன பிறகு தானே பசி பட்டினியில் வாடுறான். அது மாதிரி வந்துட்ட பிறகு இவருடைய வாழ்க்கை பசி, பட்டினி, தொல்லை, துன்பம், வியாதி, நோய், மரணம்னு எல்லாத்தையும் சந்திக்க வேண்டியதாக மாறிவிட்டது. அதனால தான் இந்த கதையை வாசிக்கும்போது எனக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, இயேசுவே மனு வர்க்கத்தை பார்த்து விரலை காட்டுற மாதிரி இருக்குது. இது நான் யாரையோ பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது நம் ஒவ்வொருவரை பற்றியும் கதை. இந்த மனு வர்க்கத்தில் இருக்கிற மனுஷன் ஒவ்வொருவனை குறித்தும் கதை இது. உங்கள் கதையா அது அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்குது இல்லையா? சரி, நாம் எல்லாரும் அப்போ இந்த கெட்ட குமாரனாய் இருக்கிறோம். நாம் எல்லாருமே இப்படிப்பட்ட நான் ஏன் இஷ்டப்படி வாழ்வேன், ஏன் மனம் போன போக்கில் வாழ்வேன், என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவேன், நான் நினச்சதை செய்வேங்கிற அந்த பாலிசி தான் பாருங்கள். அதுதான் பாவம்னு வேதம் சொல்லுது. பாவம் பாவம் கிறிஸ்தவர்கள் சொல்கிற சிலர் கோபம் வருது. ஒன்றும் இல்லை, இதுதான் உண்டாக்கின கடவுள் யாருன்னு யோசித்து பார்க்கறது இல்லை, அவரை வணங்குறது இல்லை, அவரை தேடுறது இல்லை, அவரை அறிந்து கொள்றது இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கறது இல்லை, அவருடைய கட்டளை கீழ்ப்படிகிறது இல்லை. உண்டாக்கின கடவுளை பற்றி எந்த ஒரு இல்லை. ஏதாவது இருந்தால் நம்ம இப்போ செய்கிறதெல்லாம் செய்வோமா? நம்ம அந்த கடவுள் என்ன யோசிப்பார், கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னு யோசிக்க வேணாமா? நம்மளை உண்டாக்கி ஜீவனை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்தவருக்கு நம்ம பதில் சொல்ல வேணாமா? அந்த எண்ணமே கிடையாது பாருங்கள். நான் நினச்சதை செய்வேன், என் காசு, என் வாழ்க்கை, என் கை, என் கால், என் கண்ணு, என் மூக்குன்னு நான் என்ன வேணால் செய்வேன் இதை வச்சு அப்படின்ற வாழ்க்கை தான் பாவம் என்று வேதவசனம் போதிக்கிறது. இந்த விதத்தில் மனுஷன் பாவம் செஞ்சு எல்லாரும் இந்த கெட்டுப்போன கெட்ட குமாரனை போல ஆகிவிட்டோம் என்று வேதம் போதிக்கிறது. ஆனதுனால் என்ன ஆயிடுச்சு, நாம் இப்பொழுது எல்லாரும் அவனை மாதிரி வீட்டை விட்டு வெளியே வந்து பாவத்தில் மூழ்கி எல்லாத்தையும் நாசமாக்கி கடைசியில் ஒன்றுமில்லாத கோலத்தில் ஆயிட்டோன்ற மாதிரி தான் இந்த கதையிலே தேவன் நம்மை சித்தரிக்கிறார். இதுதான் இந்த எக்ஸைல்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் இழந்துட்டோம், நம்ம இருக்க வேண்டிய நிலையை இழந்து விட்டோம் என்று சொல்லுகிறோம். சில வருஷங்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சினிமாவை தயாரித்தார்கள் ஹாலிவுட்டில். என்னென்னா லயன் கிங் என்கிற ஒரு, எல்லாரும் விரும்பி பார்த்தார்கள் அதை. அதில் ஒரு பாடல் வரும் துவக்கத்தில். அந்த பாடல் the circle of life அப்படின்ற பாடல், அதாவது வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதாவது என்ன சொல்ல வருது அந்த பாட்டு, நாம் எல்லாம் இந்த வாழ்க்கை சக்கரத்திலே இருக்கிறோம், அதில் ஒரு பங்காக இருக்கிறோம், நம்ம அதில் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த வாழ்க்கை சக்கரத்தில் சுழன்று கொண்டு சந்தோஷமாக இருக்கிறோம். எல்லாரும் ஆ வாழ்க்கை சக்கரத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்காங்களாம். முதல்ல நீங்கள் அதை கேட்கும்போது வாழ்க்கை சக்கரம்னா என்னன்னு தெரியாத மாதிரி இருக்குது இல்லையா? கொஞ்ச நேரம் இப்போ கேட்டிங்கன்னா அந்த பாட்டை, பிறகு அந்த சிங்கம், லயன் கிங் தானே அந்த கதை, அந்த தகப்பனாக இருக்கிற சிங்கம் மகனாகிய சிங்கத்துக்கிட்ட பேசுகிறார். பேசும்போது அந்த தகப்பனாகிய சிங்கம் சொல்லுது மகன்கிட்ட, இந்த மாதிரி நம்ம எல்லாம் அந்த வாழ்க்கை சக்கரத்திலே சுழண்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மகனாக இருக்கிற சிங்கம் சொல்லுது, ஆனால் அப்பா அப்படி வாழ்க்கை சக்கரத்தில் சுழண்டு கொண்டிருக்கீங்க எப்படி அது, நாமெல்லாம் அந்த மான்களெல்லாம் தின்றுறோமே, அடித்து சாப்பிட்றோமே, அதை அது எப்படி அப்படின்து. ஏன்னா என்ன சொல்ல வருது அந்த மகன் சிங்கம், வாழ்க்கை சக்கரம் இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி, இது வாழ்க்கை பிரமிட். பிரமிட்னா அந்த கூர் நுனி கோபுரம் இருக்குது பாருங்கள், எகிப்துலலாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கோபுரம் பிரமிட்னா அப்படி இருக்கும் இல்லையா? அதில் டாப்பில் நம்ம இருக்கிறோம், நம்ம தான் ஹையஸ்ட்டு, இது கீழே இருக்கவனெல்லாம் அடித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி தானே, அதுதானே கரெக்டு. சக்கரம்ன்றீங்களே நீங்கள், நம்மெல்லாம் ஒன்றும் ஈக்குவல் கிடையாது, சக்கரம் கிடையாது அப்படின்னு சொல்ல அந்த தகப்பன் சிங்கம் பதில் கொடுக்குறது எப்படின்னா, இல்லை இல்லை உனக்கு புரியல, ஆமாம், நாம் மான்களை அடித்து சாப்பிட்றோம். ஆனால் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் கொஞ்ச நாள் பொறுத்து நம்ம செத்துடுறோம். செத்த பிறகு நம்முடைய சரீரம் இந்த புல் விளையிற பூமிக்கு உரமாகிறது. இந்த உரத்தை வச்சு தான் புல் நல்லா விளையுது. இந்த புல் நல்லா விளைஞ்சு வர்றதுனால இந்த புல்லை மானு சாப்பிடுது. இப்படி முதல்ல நம்ம மானை சாப்பிட்றோம், பிறகு மானு நம்மளை சாப்பிடுது. இதுதான்ப்பா வாழ்க்கை சக்கரம்னு இந்த சிங்கம் மகன் சிங்கத்துக்கு விளக்கம் கொடுக்குது. கவனிச்சிருக்கீங்களா? இந்த பாட்டை பா சந்தோஷமாக பாடுவீங்களா நீங்கள்? இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, நம்ம எல்லாம் வாழ்க்கை சக்கரத்தில் இருக்கிறோம்னு சந்தோஷப்படுற பாட்டா இது? இப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம இருந்தோம்னா அதை மாதிரி ஒரு கவலைப்படத்தக்க ஒரு காரியம் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நிம்மதியாக இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நாம் இன்றைக்கு நேசிக்கிறவர்களெல்லாம் ஒரு நாள் பூமிக்கு உரமாக போகிறாங்க, அப்புறம் நாமும் இந்த பூமியில் உரமாக போகிறோம். என்ன வாழ்க்கை இது? இப்படிப்பட்ட ஒரு உலகம் தேவையா? இப்படிப்பட்ட உலகத்தில் ஒரு மனுஷன் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? தான் பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட உலகத்தை தான் கடவுள் உண்டாக்குறாரா? இப்படிப்பட்ட உலகத்துக்காக நாம் உண்டாக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை நமக்குள்ளே ஏதோ ஒன்று நமக்குள்ளே சொல்லுது பாருங்க. நிறைய பேர் இதை யோசிக்கிறது இல்லை, ஆழமாக யோசிக்காதது தான் பிரச்சனை. ஆனால் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறவர்கள் இந்த பிரச்சனை அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாகி தெரியுது. கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கிறவங்கள பாருங்கள், அவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ வாழ்க்கைனா எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, இது என்ன வாழ்க்கையாக இதுங்கிற கேள்வி அவர்களுக்குள்ளே இருக்குது. வாழ்க்கை ரொம்ப கடினமானதாக அவர்களுக்கு தோன்றுகிறது. ஏன் தனிமைப்பட்டவர்களை போல நாம் உணர்கிறோம்? ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்? இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம், இருந்தாலும் நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லை, வேறு ஏதோ ஒரு வாழ்க்கையை கடவுள் நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. ஆனால் அதை எப்படியோ கோட்டை விட்டுட்டோம், இப்போ இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இதை பற்றி முறையிட்டு கொண்டிருக்கிறோமே. பாருங்க, மீன் தண்ணியில் வாழுது. என்றைக்காவது எப்போ பார்த்தாலும் நனைஞ்சே இருக்கிறேன், நான் தண்ணியில் நனைஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு கம்ப்ளைண்ட்டாக பண்ணுது மீன். அதுக்கு நனைஞ்சிருக்கிறோங்கிறத பற்றி எந்த குறையும் கிடையாது. ஏன்னா தண்ணியில் வாழும்படியாக சிருஷ்டிக்கப்பட்டது மீன். ஆகவே அது சந்தோஷமாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது. சிலர் சொல்கிறாங்க, நாம் வந்து மீன் எப்படி தண்ணியில் வாழும்படியாக உண்டாக்கப்பட்டதோ அதுபோல் நாம் இந்த உலகத்தில் வாழுகிறவர்கள், இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள், உலகத்தின் மக்கள். அப்புறம் ஏன் இந்த உலகம் நமக்கு சந்தோஷத்தை தரமாட்டேங்குது? இந்த உலகத்தின் மக்கள்னா இப்போ மீன் சந்தோஷமாக அதனுடைய உலகத்தில் வாழ்கிறது மாதிரி நம்ம நம்ம உலகத்தில் சந்தோஷமாக வாழணும் இல்லையா? ஏன் சந்தோஷமாக வாழ முடியல மனுஷனால் இந்த உலகத்தில்? இதுதான் கேள்வி பாருங்க.
எல்லா மனுஷருடைய உள்ளத்திலேயும் தாங்க இருக்க வேண்டிய இடம் வேற, இருக்க வேண்டிய நிலை வேற, அது கோட்டை விட்டுட்டோமேங்கிற வருத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது. தங்களுடைய இழந்து போன அந்த வாழ்க்கையை இவங்க பார்த்தில்லாவிட்டாலும் எப்படியோ அவர்களுக்கு உள்ளே தெரியுது, இது இல்லை வாழ்க்கை, கண்டிப்பாக இது இல்லை, அது வந்து ரொம்ப அழகான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கைங்கிறது விளங்குது. இது வாழ்க்கையே கிடையாது, அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது விளங்குது. அதனால தான் நம்ம பிறந்த ஊருக்கு போக விரும்புகிறோம், பிறந்த வீட்டை போய் பார்க்க விரும்புகிறோம், அல்லது வளர்ந்த இடம், படித்த பள்ளிக்கூடம், இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை தருது. ஏன்னா அந்த காலத்தில் இந்த பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமாக ஆடி பாடி ஒரே கலடா பண்ணிக்கிட்டு கிடந்தோம், எந்த கவலையும் இல்லாமல் இருந்தோம், கவலையை மறந்தவர்களாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக வாழ்ந்தோம். இப்போ வாழ்க்கை பலவிதமான பிரச்சனைகளால் நிறைஞ்சிருக்குது. அதனால் அங்கே போய் பார்த்தா ஒருவேளை அந்த ஃபீலிங் வரும், அதை அந்த மாதிரி ஒரு இன்பத்தை திரும்பவும் பெறலாம்ன்ற ஒரு எண்ணத்திலேயே சிலர் போகிறாங்க. போய் எப்படியாவது அந்த ஒரு சுகத்தை பெற வேணும்னு விரும்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாருங்கள், டாக்டர்கள் அவர் சீக்கிரம் மரிக்க போகிறாருன்னு சொல்லிட்டாங்க. ஒரு விசித்திரமான ஒரு நோய் வந்து மரிக்க போகிறாருன்றதை சொல்லிட்டாங்க. சில மாதங்களில் இறந்து விடுவோம்னு அவருக்கு தெரியுது. தெரிஞ்ச பட்சத்தில் அவர் வந்து அவர் வாழ்ந்த நாட்டிலிருந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி போனார். போய் சொந்த ஊரில் அவர் படித்த பள்ளிக்கூடத்தில் கூட அவர் கூட ஃப்ரெண்டு ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் பார்த்துட்டு வரலான்னு போனால், அந்த பள்ளிக்கூடம்லாம் அன்னைக்கு லீவ். அன்னைக்கு இந்த கூட போனவரை வெளியே நிறுத்திட்டு நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன் ஒரு நிமிஷம்ட்டு உள்ளே போனாராம். போயிட்டு ரொம்ப நேரமாக வரலை. என்னடா வரலையேன்னு இந்த கூட வந்தவர் திரும்ப போய் பின்னால் போய் பார்த்துருக்காரு. பார்த்தா ஒரு கிளாஸில் போயிட்டு மாணவர்கள் உட்கார்ற அந்த இருக்கையில் உட்காந்துக்கிட்டு ஏதோ யோசனையில் ஆழமாக சிந்தித்து கொண்டு இருக்கிறாராம். இவர் போய் கேட்டிருக்காரு, என்னப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன்னு. சொன்னாராம், இல்லை எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருந்தப்போ இந்த சேரில் எக்ஸாக்டாக இந்த சீட்டில் உட்காந்து நான் இந்த கிளாஸில் இருந்தேன், உட்காந்து அதை பற்றி யோசித்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாராம். எதுக்கு அங்கே வந்தார்? எதுக்கு அந்த வந்தார்னா, இப்போ வாழ்க்கை பல பிரச்சனைகளால் நிறைந்து விட்டது, மரிக்கும் தருவாயில் இருக்கிறாரு, வாழ்க்கை முடிய போகுது, நோய் தாக்கி இருக்கிறது. இதெல்லாம் மனதில் எந்த மனுஷனுக்கும் ஒரு பாரத்தை ஏற்படுத்தும், ஒரு கவலையை ஏற்படுத்தும்.
அந்த பாரத்தோடு வந்து உட்கார்ந்து ஏன் இங்கே வந்தார்? அந்த பாரத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஏன்னா இங்கே வந்து பாரம் இல்லாமல் வாழ்ந்த நாட்கள் ஞாபகம் வருது, சந்தோஷமாக இருந்த நாட்கள் ஞாபகம் வருது, ஆடி பாடி அப்படி வாழ்ந்த நாட்கள் ஞாபகம் வருது, ஜாலியாக வந்துட்டு போன நாட்கள், நண்பர்களோடு விளையாடின நாட்கள் அது ஞாபகம் வருது, சந்தோஷமாக அனுபவித்த கவலை இல்லாத நாட்கள் ஞாபகம் வருது. அதை இன்னொரு தடவை கொஞ்சம் அனுபவிச்சு, இப்போ வாழ்க்கை ஃபுல்லாக கவலையால் நிறைஞ்சிருச்சே, பாரத்தால் நிறைஞ்சிருச்சே, இந்த மரணம் என்கிற இந்த ஒரு ஃபேக்டர் வந்துருச்சு, அது வந்துட்டதுனால வாழ்க்கை இப்போ அப்படிப்பட்ட ஒரு பாரத்தால் நிறைஞ்சிருக்குதே, எப்படியாவது அந்த பழைய கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை எப்படியாவது கொஞ்சம் ருசி பார்க்கலாம் அப்படின்னு அங்கே வந்திருக்கிறார். கூட போனவருக்கே தெரியாது இவருக்கு இந்த நோய் இருக்குது, சீக்கிரம் மரிக்க போகிறாருன்னு. அவர் மரித்த பிறகு தான் இவருக்கே தெரிய வந்தது, ஓஹோ அதனால தான் போய் இங்கே உட்காந்துருந்தார் போல இருக்கு, சில மாதங்களுக்கு முன்னால் இங்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது எனக்கே பார்க்குறதுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ மனுஷன் உள்ளத்தின் ஆழத்தில் தெரியுது, அந்த கவலை இல்லாத, பாரம் இல்லாத, நோய் இல்லாத, மரணம் இல்லாத அற்புதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு வைத்திருந்தார். ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்காக வச்சிருந்தார். அதை எங்கேயோ இழந்துட்டோம். இப்போ வாழ்க்கையில் இத்தனை பாரங்கள், இத்தனை கவலைகள், இத்தனை பிரச்சனைகள், இத்தனை நோய்கள், இத்தனை விவகாரங்கள், வாழ்க்கையே அப்படி பாரமான வாழ்க்கையை அமைஞ்சு விட்டதே, அதுக்கு எப்படியாவது திரும்ப முடியாதான் தான் சில நேரத்தில் நம்ம அதை எப்படியாவது அனுபவித்து பார்க்கணுமேங்கிறதுக்காக தான் ஓடுறோம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் பாருங்கள், நாம் அந்த தேவனுடைய தோட்டத்துக்காரர்கள், தோட்டத்தில் வாழ வேண்டியவர்கள். ஏதேன் தோட்டத்தின் வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கைங்கிறது உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு தெரியுது. தேவனுடைய ஆதரவு, அரவணைப்பை நாம் எங்கேயோ ஞாபகம் இருக்குது நமக்குள்ள. அப்படி வாழ்ந்தது எங்கேயோ ஞாபகம் இருக்குது. அந்த தோட்டத்தின் அழகு ஞாபகம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நாம் அனுபவித்த அன்பு ஞாபகம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், வசதிகள் ஞாபகம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நமக்கு உண்டாயிருந்த ஞானமும் அறிவும் எல்லாம் அது அற்புதமான ஒரு வீடாக்குச்சே, அது நமக்கு ஞாபகம் இருக்குது. அங்கே மரணம் இல்லை, வியாதி இல்லை, வேதனை இல்லை, வலி இல்லை, அது ஞாபகம் இருக்குது நல்லா. இத்தனைக்கும் நாம் அங்கே போனதில்லை. ஏன்னா அது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால், நம்ம பிறந்து இப்போ தானே கொஞ்ச நாளாக தானே இருக்கிறோம் இங்கே. அங்கே போனதில்லை, அதை பார்த்ததில்லை, அங்கே காலடி வச்சதில்லை, அதை பற்றி ஒன்றும் தெரியாது நமக்கு. ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் ஏதோ ஒன்று சொல்லுது, அதுதான் என்னது? மரணம் இல்லை, நோய் இல்லை, பசி இல்லை, பட்டினி இல்லை, சகல இன்பமும் நிறைந்த, அப்படியே தான் பேர் கார்டன் ஆஃப் ஈடன் பேருன்னா, அந்த ஏதேன் தோட்டம்ன்றதுக்கு பேர் place of pleasures, immense pleasures, இன்பங்களின் இடம்னு தான் பேர் பாருங்க. அதுதான் என்னுடைய என்னோட வாழ்க்கை, அதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த வாழ்க்கை, கடவுள் எனக்காக உண்டாக்குன தோட்டம் அது, கடவுள் எனக்காக கற்பனை பண்ணி எனக்காக சிருஷ்டித்த வாழ்க்கை அது. அந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்கிறது. அந்த வாழ்க்கையை பார்த்திராத நமக்கு அது போய் ஆயிரக்கணக்கான வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தெரியுது, பார்த்தது இல்லைன்னா கூட நமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் அது விளங்குது. விளங்குதா இல்லைங்களா? விளங்குது இல்லைங்களா? ஆகவே அந்த அறிவு நமக்கு இருக்கிறதுனால, ஐயோ அந்த தேவன் நம்முடைய பரலோக பிதா நமக்காக உண்டாக்குன அந்த வீட்டை நம்ம இழந்துட்டோமே, அந்த இடத்துல நாம் இல்லையே, அந்த அற்புதமான நிலையில் நாம் இல்லையே, அதை இழந்துட்டோமே என்கிற ஏக்கம் நமக்குள்ளே இருக்குது. அதைத்தான் ஹோம் சிக்னஸ்ன்னு சொல்கிறோம். We know we are not home. நாம் அந்த வீட்டில் இல்லை, நம்முடைய பிதாவின் வீட்டில் இல்லை, அவருடைய அரவணைப்பில் அவருடைய ஆதரவில் இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. அதனால் அந்த வருத்தம் நமக்குள்ளே இருக்குது, ஹோம் சிக்னஸ் இருக்குது. அதிலிருந்து நம்ம விலகி வந்துட்டோமேன்ற அந்த உணர்வு இருக்கிறது. அதுதான் ஹியூமன் கண்டிஷன், அதுதான் மனுஷனுடைய நிலைமை. அதை இந்த கதை அருமையாக வெளியே கொண்டு வருது பாருங்கள். இயேசு இது அற்புதமாக அந்த மேஜர் தீம், பைபிளுடைய மேஜர் தீமை இணைக்கிறார் இந்த கதையில் கொண்டாந்து.